பெரியாரை ஆதாரம் பட்ட தரவுகளை கொச்சைப்படுத்துகிற போது பார்த்து கொண்டிருக்க முடியாது அது அப்பனுக்கு அப்பன் கொம்பனுக்கு கொம்பன் யார் செய்தாலும் இயக்க ரீதியாக முட்டுக்கு எதிர்முட்டு தான் அந்த வேலையை நாங்கள் செய்வோம் அந்த வேலையை தான் இன்னைக்கு செஞ்சுருக்கோம் மரியாதை இப்போ ஐத்தியதாஸ் கூட தேசியம் என்கிற உணர்வு பிறக்கவில்லை தமிழ் உணர்வு அதை தமிழ்நாட்டுக்குள் தமிழ்நாடு தமிழர் என்று சென்னை மாகாணத்துக்குள் வைத்தவர் தந்தை பெரியார் என்கிற பெருநிற்பு தான் தந்தை பெரியார் சொல்லாததே பேசாதே தற்கொலை சீமான் பேசுவதெல்லாம் ஆபாசம் அவதூறு அவர் பேசுவதெல்லாம் அந்த புழுகு அவர் பேசுவதெல்லாம் ஆபாச புழுகு நான் குற்றச்சாட்டுகிறேன் ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் சீமான் ஆர் எஸ் எஸ் அடிவரடியாக இருந்தவர் வெளிப்படையாக ஆதரிக்கிறார் கருத்து முறனை கருத்து முறையாக எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் முன்னாள் நாம் தமிழர் தம்பிகளை தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தை நினைத்திருக்கிறோம் ஒட்டி வெட்டிய படங்கள் ஆதாரத்தை நாங்கள் கொடுத்தாச்சு எடிட் பண்ண சொல்லியாச்சு அந்த ஹார்டிக்ஸ் வாங்க நான் சொல்லிட்டேன் வா கொண்டு வந்து செங்கோட்டை இல்ல இல்ல எங்க மறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாரா ஒருத்தர் எங்க ஆதாரத்தை கொடுத்துக்காங்க கேள்வி கேளுங்க பதினாறு ஆண்டு காலாச்சு தன் வயிற்று பிழப்பு தன்னுடைய குடும்ப பிழப்பை தவிர கட்சிக்காரர்களுக்காக அதிகாரத்தை நோக்கி சீமான் பயணப்பட்டாரா தன்னை பேர் இருக்கீங்களா என்னைக்காவது ஒரு நாள் வீதிகள் அறங்கி கும்பிட்டு சீமான் கும்பிட்டு படத்தை பாத்துறீங்களா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அந்த கெப்பாசிட்டி இழப்பாரு வாய்ப்பு இருந்த அதிகாரத்தை நோக்கி சொல்றாரு

இதில் வந்து இயற்கை நாம் நாம் தமிழர் கட்சியில் பயணப்பட்டவங்க மாவட்ட செயலாளர்கள் இணைஞ்சிருக்காங்க இது தவிர்த்து இந்த வெளியில் இருந்தவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நாம் தமிழரில் இணைஞ்சவங்க அது மாதிரி இந்த மூன்று ஆண்டுகளில் நாம் இப்போ நாம் தமிழர் பொறுப்பாளர்களை மட்டும் வந்திருக்காங்க ரெண்டாயிரம் பேர் இணைஞ்சிருக்காங்க அதில் குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் நாயக்கங்கோட்டா போன்ற கிராமங்கள்லேருந்து பெண்கள் வந்திருக்காங்க ஏன்னா அவங்க வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து எங்கள் ஊரில் வந்து வயது முந்திருந்த பெண்கள் வரண்டாங்களே உறுதியாக வரட்டுன்னு சொன்னேன் ஏன்னா நீங்கள் இயல்பாக வந்து மீடியாக்காரங்க இளைஞர்னு சொன்னாங்களே பெண்களாக வந்திருக்காங்களே வாங்க இந்த நேரத்தில் இது ஏன்னா ராஜீவ்காந்தி ஆகிய நான் ஊடக நண்பர்களுக்கு ஓரளவு தெரியும் நம்புகிறேன் நாம் தமிழர் என்கிற கட்சியை கட்டமைக்கப்பட்ட போது இயக்குனர் மணிவண்ணன் போன்றவர்கள் தந்தை பெரியாரிஸ்ட் பெரியாரிகள்லாம் ஈழத்தில் நடந்த ஒரு இனப்படுகொலையை காரணம் காட்டி ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்று நம்பியவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் எங்களை போன்ற அந்த கட்சிகளுக்கு தொடக்க காலத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இயக்குநர் சீமானத்தை தவிர்த்து அனைவரும் வெளியேறிட்டாங்க யாருமே இங்கே இல்லை நீங்கள் வேணால் பரிசோதிக்கலாம் இன்றைக்கி சேர்ந்தவர்களே எட்டு மாவட்ட செயலாளர் ரெண்டு மண்டல செயலாளர் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆறு சட்டமன்ற வேட்பாளர்கள் ரெண்டு பாராளு வேட்பாளர்கள் வந்திருக்காங்க இது வந்து இந்த இடம் பத்தாதுங்கிறதுக்காக நாங்கள் வந்து யாரையும் கூப்பிடல இன்னொரு முறை உறுதியாக பெரிய மாநாட்டை நாங்கள் நடத்துவோம் என்ன தேவை இருக்குன்னா உறுதியாக சொல்கிறேன் பெரியாரை பெரியார் மீது விமர்சனம் செய்வது என்பது எல்லோருக்கும் உள்ள உரிமை கருத்து முரண்பாடு கருத்தியல் முரண்பாடு இது என்றால் தேர்ட்டிக்கல் விவாதம் நினைக்கலாம் ஆனால் பெரியாரை ஆதாரமட்ட தரவுகளை கொச்சைப்படுத்துகிற போது பார்த்து கொண்டிருக்க முடியாது அது அப்பனுக்கு அப்பன் கொம்பனுக்கு கொம்பன் யார் செய்தாலும் இயக்க ரீதியாக முட்டுக்கு எதிர்முட்டு தான் அந்த வேலையை நாங்கள் செய்வோம் அந்த வேலையை தான் செஞ்சிருக்கோம் தேசியம் என்கிற உணர்வு பிறப்பதற்கு காரணம் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுக்கு முன்பு தமிழ்நாடு தமிழருக்கு என்று தந்தை பெரியார் அறிவிக்க வரை தமிழ்த் வார்த்தையை யாரும் பயன்படுத்தவில்லை ஒரு மரியாதைக்குரிய அயோத்திதாச பண்ணித்தர் ஒரு பைசா தமிழர் என்று எழுதினாரே ஒழிய தனிநாடு குறித்தோ தமிழருக்கின்ற நிலமன்றோ அவர் பேசவில்லை அதற்கு மாறாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் முதல் மக்களின் இடஒதுக்கீடு சீனிவாசன் அவர்களும் ஒரு மரியாதைக்குரிய அயோத்திதாச அவர்களும் தொடங்கியபோது கூட தேசியம் என்ற உணர்வு பிறக்கவில்லை தமிழேசியன் உணர்வு அதை தமிழ்நாட்டுக்குள் தமிழ்நாடு தமிழர் என்று சென்னை மாகாணத்துக்கு வைத்தவர் தந்தை பெரியார் என்ற பெருநெருப்பு தான் அதற்கு புறம்தான் இந்தியா தேசியத்தில் இந்தியாவில் பல்வேறு மொழிகள் இருக்கிறது அதில் ஹிந்தியும் சமஸ்கிருதமும் எங்களை ஆளக்கூடாது ஒடுக்க என்று தமிழ்நாடு தமிழருக்கு என்ற கருத்தில் விதைத்தான் அதைத்தான் பெரும் அண்ணா அவர்கள் பிற்காலத்தில் அடைந்தால் திராவிட நாடு என்ற கருத்தியலில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இந்திய அரசியல் சட்டத்துக்குள் திராவிடர்களுக்கு உரிமை வேண்டும் என்று அந்த கோட்பாட வைத்தார் நாடு பிரிவினை சட்டம் வந்தபோது நாடு இருந்தால் தான் நாம் உரிமை கேட்க முடியும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எங்களுடைய ஆசான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாநில சுயாட்சியாக கொண்டு வந்தார் பெருமரியாதைக்குரிய சீப்பாதித்தனார் போன்றவர்களும் பெருஞ்சித்தனார் போன்றவர்களும் தந்தை பெரியாரோடு கருத்து முரண்பாடு கொண்டவர்களை ஒழிய தனி மனித வெறுப்பையோ கொண்டவர்கள் அல்ல இன்னும் சொல்ல போனால் சி பா அவர்கள் தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் தமிழ் தேசியம் பேசிய அத்தனை தலைவர்களும் அத்தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் தமிழ்மொழி மீது தமிழ் உரிமை மீது பேசிய அத்தனை பேரும் பாவேந்தர் பாரதிதாசன் தொடங்கி வைத்த பெருநெருப்பு வரை இன்றிருக்கிற வரை அத்தனை தலைவர்களும் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் தந்தை பெரியார் சொல்லாததே பேசாததே தற்கொலை சீமான் தொடர்ந்து பேசுவாரானால் நாங்கள் தனி மனித தாக்குதலுக்கு தயாரப்பட்டவர்கள் இல்லை தனி மனித விரோதங்களுக்கு தயாரப்பட்டவர்கள் அவர் கருத்து வைத்தால் எதிர்க்கு வைக்கலாம் அவர் பேசுவதெல்லாம் ஆபாசம் அவதூறு அவர் பேசுவதெல்லாம் அண்ட புழுகு அவர் பேசுவதெல்லாம் ஆபாச புழுகு அவர்களுக்கு இப்படி அவர் மீது அன்பு கொண்ட தம்பிகளை உண்மையை உணர வைத்து உண்மையான இயக்கம் எதுவோ அதுவோடு சேர்ப்பது தான் சரி என்றுதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்தியாவின் தத்துவத்தில் வழிகாட்டியாக இந்தியாவில் பல்வேறு தத்துவங்கள் இருக்கிறது அதில் இருக்கிற காலத்திலேயே தத்துவத்தை சாதித்து காட்டிய திராவிட மெங்கு தத்துவத்தை சாதித்து காட்டிய தந்தை பெரியாருடைய சமூநிதி கருத்தியலை மாநில சுயாட்சி கருத்தியலை சம மேம்பாடு கருத்தியலை சமம் என்ற கருத்தியலை சாதித்திருக்கிற முத்துவேல் கருணாதி அன்பு தலைவர் கருத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளும் அண்ட புழுகு ஆபாச குழுவுக்கு பதில் சொல்ல முடியாது ஆனால் அதற்கான பதில் அப்படி அந்த கட்சியில் தன்னை உயிராக நம்பியவர்களை நீ தனி மனித ஒழுக்கம் இல்லாதவன் நீ தத்துவ ஒழுக்கம் இல்லாதவன் நீ ஒரு சர்க்கஸ் கூடத்தை போல் முதலில் பொதுவுரிமை இயக்கங்களின் தொழில் என்று சர்க்கஸ் காட்டினாய் அடுத்து பெரியார் இயக்கங்களின் தொழில் என்று சர்க்கஸ் காட்டினார் அடுத்து இயக்குநர் சங்கத்தின் மீது சர்க்கஸ் காட்டினார் பின்னால் எங்களை போன்ற கட்டப்பட்ட பெரியாரிஸ்டாக இயக்கத்திலிருந்து சர்க்கஸ் காட்டினார் இளமலந்தால் என்று ஜெயலலாவின் தோழில் என்று சர்க்கஸ் காட்டினார் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்பு எடப்பாடி தோழில் என்று சர்க்கஸ் காட்டினாய் இப்போது குருமூர்த்தி ஆர் எஸ் எஸ் தோழில் என்று சர்க்கஸ் காட்டுகிறாய் நான் குற்றச்சாட்டுகிறேன் ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் சீமான் ஆர் எஸ் எஸ் அடிவரடியாக இருந்தவர் வெளிப்படையாக ஆதரிக்கிறார் கருத்து முரணை கருத்து முகராக எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்க தான் இப்போது இந்த நிகழ்ச்சியை பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய துணை முதலமைச்சர் அன்பண்ணன் உதயதி ஸ்டாலின் உத்தரவோடு இந்த நிகழ்ச்சியை மாண்புமிகு கழக தலைவரிடம் இங்கு இருக்கக்கூடிய முன்னால் நாம் தமிழர் தம்பிகளை தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் நினைத்திருக்கிறோம் இன்னைக்கு ஒரு உண்மை சொல்கிறேன் அந்த ஒரு ஒரு இயக்குனர் அண்ணன் ஒருத்தர் வெங்காயப்பட இயக்குனர் படத்தை வெளியிட்டார் செங்கோட்டை என்ப நம்பர் கொடுத்தா தான் சொன்னார் அந்த செங்கோட்டை உயிரோடு இல்லை சீமானுக்கு தெரியாது இன்னைக்கு அவர் இறந்துட்டார் ஏன்னா அவர் தான் நம்பியவர் யாரையும் அவர் காப்பாற்றியதில்லை எப்போதும் தெரியாது அந்த செங்கோட்டையும் டிடிங்கிற அந்த அந்த அன்னைக்கு ஒரு அந்த பென்ட்ரைவரில் ஒரு ஹார்டிக்ஸ்க்கு நான் கொடுத்த போது தம்பி கொரியர் வந்திருக்கான ஆதாஸ்தான் வேகமாக போய் வாங்கினார் அந்த வாங்கின அப்பாவி ராஜீவ்காந்தி தான் உள்ளே அப்போ தான் தெரிஞ்சால் படம் இருந்தது அப்போ தான் தெரிஞ்சு படம் எடுத்து பிழைக்கிறதுக்கு படம் குடி வந்து ராமநாதருந்து நான் சென்னை வந்தேன் சென்னை வந்து போது தான் எந்த படங்கள் அப்போ தான் தெரிஞ்சு ஒட்டி வெட்டிய படங்கள் ஆதாரத்தை நாங்கள் கொடுத்தாச்சு எடிட் பண்ணவர் சொல்லியாச்சு அந்த டிஸ்க் வாங்கின நான் சொல்லிட்டேன் கொண்டு வந்த செங்கோட்டம் இல்ல இல்ல மறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஊழல் என்று உடன் கேட்கிறேன் ஒரு பிரஸ் மீட்ல எங்க கேக்குறீங்களா யாரா ஒருத்தர் எங்க ஆதாரத்தை கொடுத்துட்டாங்க கேள்வி கேளுங்க இது தமிழ்நாடு ஊழல் அறம் என்பது நீங்கள் எந்த மாற்றுக் கொள்கையா இருந்தாலும் தமிழ் தமிழர் பெரியார் அண்ணல் அம்பேத்கர் பேர என்ன கலைஞர் என்று வந்தால் விமர்சனம் என்றால் விமர்சனம் தான் ஆனா அந்த புழுகு ஆபாச புழுகு பழகிற போது தயவு செய்து நீங்கள் எதிர்த்து அவரிடம் ஆதாரங்கள் தேர்தல் காலத்தில் ஒத்த ஓட்டு ஒத்த ஓட்டு ஒரு கவுன்சில் வாங்க முடியுமா தமிழ்நாட்டில் முதல் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் என்ன பத்திரம் இருக்காரு முதல் ஊராட்சி ராமந்த கட்சியில் அவர் இங்கே வந்திருக்காரு தம்பி கவுன்சிலர் கன்னியாகுமரியில் ஜெயிச்சார் அவர் இங்கே வந்துட்டார் இங்கே ஏதாவது இடத்துல இவர் ஒருத்த கவுன்சிலர் வாங்கிட்டார் தேர்தல் வெள்ள முடியும் எந்திய அவர் இங்கே வென்றுட்டார் பதினாறு ஆண்டு காலாச்சு தன் வயிற்று பிழப்பு தன்னுடைய குடும்ப பிழப்பை தவிர கட்சிக்காரர்களுக்காக அதிகாரத்தை நோக்கி சீமான் பயணப்பட்டாரா இத்தனை பேர் இருக்கீங்களே என்னைக்காவது ஒரு நாள் வீதிகள் அறங்கி கும்பிட்டு சீமான் கும்பிட்டு படத்தை பார்த்துருக்கீங்களா அம்மா ஓட்டு போடுங்க திருநாள் பார்த்து படத்தை பார்த்துருக்கீங்களா அதற்கு மாறா வேண்டில் ரெண்டு வீர வசனம் பேசுவார் எவனாவது கேள்வி கேட்டால் கூட கேட்கக்கூடாங்க தொண்டர்கள் சுத்தி நிற்பாங்க நீங்கள் கம்பு சுத்துறதுன்னா சுற்றி ஓட சுத்தக்கூடாது கம்பு சுத்தம் முடிவு பண்ணிட்டா எதிர்களோட சுத்தணும் களத்துக்கு வரணும் அவர் அதிகாரத்தை நோக்கி நகர்வு இல்ல அவர் நோக்கம் அதிகார நோக்கம் அல்ல அதிகார நோக்கம் என்றால் எதிரி வலுத்தி கொள்ளுங்கள் இந்தியாவில் தமிழ் தேசியம் என்பது திராவிட முன்னேற்றக்களாக வைக்கிற மாநில சுயாட்சி தான் ஹிந்திக்கு எதிராக ஒரு தேசிய உணர்வு தமிழ் என்பது தாய் மொழிகளின் தாய் என்று ஏன் சொல்கிறோம் என்றால் இந்த மொழியில் பிறந்த தெலுங்கு மலையாளம் கன்னடம் எல்லாம் இந்த மொழியிலிருந்து பிறந்தது தான் இந்த மொழியில் இருக்கிற மக்கள் தான் தங்களுடைய வீட்டு மொழியாக பண்பாட்டு மொழியாக தெலுங்கு மலையாளத்தை தமிழை பே கன்னடத்தை பேசுகிறார்கள் சமூக மொழியாக அரசு மொழியாக தமிழை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் தமிழிலிருந்து பிரிந்தவர்கள் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்குங்கிற மொழி இல்லை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு கன்னடம்ங்கிற மொழி இல்லை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மலையாளம் மொழி இல்லை அப்படி இல்லாத இல்லாதபோது ஒருதாய் வேற்றுப்படையாக ஒரே நேரத்தில் கிருஷ்ணகிரியிலும் தருமபுரியிலும் கோவையுலையும் பிறந்தவன வந்தேரின்னு சீமான் சொல்கிறாருன்னா அது எது பாசிச கோட்பாடு அப்போ அந்த கோட்பாளர் அதிகாரத்துக்கு போக முடியாது அவர் வேலை ஆர் எஸ் எஸ் வந்து இன்னைக்கு சாப்பிட்டு ஹிந்துத்துவான்னு ஒரு ஹிந்துத்துவா இருக்கு சாப்பிட்டு இந்துத்துவாக நமக்கு வாக்கு வரும் அட்வைஸ் ஒரு இருக்காங்க நான் வெளிப்படையா சொல்றேன் கடந்த இடத்துல சீமானுக்கு நீங்க சொல்லுங்க அதிகாரத்தை நோக்கி அதிகாரத்தை நோக்கி மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தவர் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் தான் இவருக்கு வேறு நாலு புள்ளி எட்டு இருந்துச்சு விஜய் அரசியலுக்கு வரணும்னு கருத்து சொல்லிட்டாரு ஆனா தேர்தல் போட்டியிடல இல்லை அவரும் சீமானு ஒன்னா இருக்காங்கன்னு கிசு கிசுகிசுகள் வெளியே வந்துச்சு அவர் மைக் சிம்பில் போட்டார் பிரபல பத்திரிகைகளாம் சி அண்ணன் தம்பி விஜயும் சீமான் இணையதான் போட்டாங்க அந்த ரசிகர் மன்றம் மூன்று விழுக்காடு ஓட்ட சீமானுக்கு போட்டுச்சு அதனால மாநில கட்சி அந்தஸ்து ஆகியிருக்காரு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த கெப்பாசிட்டி இழப்பாரு வாய்ப்பு இருந்து அதிகாரத்தை வச்சு சொல்றாருல்ல சிதைக்கிறீங்க சொல்லி ஒரு டெபாசிட் வாங்க சொல்லுங்க அந்த அதிகாரம் அவருக்கு இல்ல அந்த நோக்கம் இல்ல அந்த நோக்கம் இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருப்பாரு மக்கள்கிட்ட போய் வாக்குக்கு கொள்கை இவர் வந்து ஆபாசத்துக்கு பேசுகிற பேச்சாளர் ஆயிரம் ரூபா கொடுத்தா ராஜீவ்காந்தி என்ன தம்பி கொடுத்தா தம்பி வளர்ந்துட்டாண்டா தம்பி ஒரு ஆயிரம் ரூபா சுந்தர் சீட் அப்படித்தான் வாங்கினாரு சத்யராஜ் அப்படித்தான் வாங்கினாரு அந்த கலைப்புலி தான் விட்டு வாங்கினாரு நீங்கள் எல்லாம் காரி துப்புறாங்க என்னையா மனுஷன் நீங்க கேட்கறாங்க இவர்களுடைய வேலை என்பது வயிற்று பசிக்கு கட்சி நடத்துகிறாரிய அதிகார வேர்க்கைக்கு கட்சி நடத்தவில்லை திராவிட முன்னேற்ற கழகம் பார்ப்பனி எதுக்குது ஆனால் எந்த பிராமணர்களையும் நாங்கள் அடிக்கவில்லை ஹிந்தி எதிர்ப்பு வைக்கிறோம் ஆனால் எந்த ஹிந்தி மேசுகிற சகோதரர்கள் என் ஊருக்கு அவருடைய வருமானத்துக்கு சகோதரர் நாங்கள் அடிக்கலை அதுதான் சமத்துவம் சமத்துவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு மாற்று ஆட்சிச்சு அதை முதல் நீ ராஜாஜி ஆதரித்தார் அவர் தேர்தல் அரசியல் தான் ஆதரித்தார் கொள்கையில் ஆதரிக்கல எங்களோட கொள்கை தெளிவு மிக தெளிவாக இருக்கணும் கடந்த காலங்கள் அப்படித்தான் இருந்திருக்கு அந்த அந்த சீமான விமர்சனம் விமர்சனம் பார்க்கறேன் நான் ஆதாரம் மட்டும் பார்க்குறேன் பெரியார் அண்ணன் கொளத்தூர் மணி அண்ணன் கு ராமகிருஷ்ணன் ஐயா வீரமணி போன்றவர்கள் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை எண்ணிலடங்கா தோழர்கள் வளர்க்காமல் தமிழீழ விடுதலை புலிகள் வளர்ந்தது என்று தமிழீழ விடுதலை புலிகள் சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம் எல்லாளன் படத்துக்கு வேடிக்கை பார்க்க போன தற்கொலை சீமான் சொன்னால் கேட்க முடியாது பதினஞ்சு ஆண்டு காலமாக ஈழத்துக்காக சீமான் புடிஞ்ச ஒரு புள்ள காட்டுங்க யாராவது வந்து சொல்லுங்க ஈழத்துக்காக ஒரு செஞ்சிட்டாருன்னு இல்ல டைஸ்பரால செஞ்சாரா இல்ல யூएनஓல செஞ்சாரா இல்ல இந்திய நீதிமன்றல செஞ்சாரா வாடா வெறும் பேச்சாக ஒரு மாவீரனை சமயல்காரனாக மாத்தி வச்சிருக்கார் ஒரு மாவீரனை சமயல்காரமா மாத்தி அதான் சீமான் செஞ்சிருக்காரு வேற என்ன ஈழத்துக்காக செஞ்சார் சொல்லுங்க பாப்போம்